Vplay YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஓம் தத்புருஷாயத்மிகி வக்ரதுண்டாயுதமிகி தன்னோ தந்தி பிரசோதியாத். ஓம் தத்புருஷாயத்மிகி மகாசனாயுதமிகி தன்னோ சண்முக பிரசோதியாத் என்ற விநாயக பெருமான் முருகப்பெருமான் திருவடிகளை பற்றி இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். இன்று 24/4/2024 புதன்கிழமை, தமிழ் குரோதி வருடம் சித்திரை மாதம் 11ஆம் நாள். இன்றைய திதி நாள் முழுவதும் பிரதமை திதி. இன்றைய நட்சத்திரம் நாள் முழுவதும் சுவாதி நட்சத்திரம். இன்றைய சந்திராஷ்டமம் சதய நட்சத்திரம், பின்பு பூரட்டாதி நட்சத்திரம். இன்றைய ராகு காலம் 12 மணியிலிருந்து 1:30 மணி வரை. குளிகை காலம் 10:30 மணிலிருந்து 12 மணி வரை. யமகண்டம் 7:30 மணிலிருந்து 9 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 6:30 மணிலிருந்து 7:30 மணி வரை, மாலை 4:30 மணிலிருந்து 5:30 மணி வரை. இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசிக்காரர்களே, மேஷ ராசியை பொறுத்தவரை இன்று 7ஆம் இடத்துல சந்திர பகவான் சுவாதி நட்சத்திரத்தில் பயணம் பண்ணக்கூடிய இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக இருக்கிறது. சுவாதி நட்சத்திரம் ராகு பகவானுடைய நட்சத்திரம். ராகு பகவான் உங்களுக்கு 12ஆம் இடத்துல மறைவு ஸ்தானத்தில் இருந்து செவ்வாய் பகவானோடு சேர்ந்து உங்கள் ராசியாதிபதியோடு சேர்ந்து சில சகோதர வழியில் மன வருத்தத்தை கொடுத்தாலும் வேலை விஷயமாக நல்ல ஒரு ஏற்றத்தை மாற்றத்தை கொடுக்க தயாராக இருக்கிறார். பொதுவாகவே மேஷராசிக்காரர்களுக்கு ராகு பகவான் பல்வேறு லாபங்களை மறைமுகமாக வழங்குவார். எந்த ஒரு விஷயம்லாம் உங்களுக்கு போராட்டமாக இருந்துச்சோ அதை எல்லாத்தையும் போராடி வெற்றி காணக்கூடிய மறைமுகமான விஷயங்கள் நேரடியாக நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இருக்கிறது. குரு உங்களுக்கு சாதகமாக பெயர இருக்கிறார். அதே மாதிரி சனீஸ்வர பகவானும் வக்ரமாகி சில சங்கடங்களை தந்தாலும் இன்றைய நாளை பொறுத்தவரை அனைத்து நல்ல விஷயங்களும் சில சங்கடங்களோடு நடைபெற காத்திருக்கிறது. இந்த நாள் ஒரு அற்புதமான நாளாக இருக்கிறது. இந்த நல்ல நாளில் பரங்கிப்பேட்டையில் அருள்பாலிக்கக்கூடிய முத்துக்குமாரசாமி மனசில் நினச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். ரிஷபராசிக்காரர்களே, ரிஷபராசியை பொறுத்தவரை 6ஆம் இடத்துல சந்திர பகவான் பயணம் பண்றார். 6ஆம் இடத்துல பயணம் பண்ற சந்திர பகவான் செவ்வாய் பகவானும் ராகு பகவானும் சேர்ந்து லாபஸ்தானத்தில் பயணம் பண்ணக்கூடிய இன்றைய நாளில் திடீர் பணவரவு, திடீர்னு தொழில் ரீதியாக ஒரு முன்னேற்றம், திடீர்னு நல்ல நண்பர்களை சந்திப்பது, திடீர்னு ஒரு வெற்றி வாய்ப்பு எல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இருக்கிறது. அதே சமயத்தில் கடன் சத்ரு ரோகஸ்தானத்தில் சந்திர பகவான் பயணம் பண்ணக்கூடிய இன்றைய நாளில் சில கடனுக்காக, எதிரிக்காக, நோய்க்காக செலவிடக்கூடிய நாளாக இருக்கிறது. அதனால் விரைய செலவை தவிர்க்க முடியாது. விரைய செலவை சுப விரைய செலவாக மாற்றிக்கொள்ளும் போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக இருக்கும். மற்றபடி நல்ல நண்பர்களை சந்திக்கக்கூடிய நாளாக இருக்கிறது. இந்த நல்ல நாளில் காளகஸ்தியில் அருள்பாலிக்கக்கூடிய திருக்காளகஸ்தீஸ்வரர் மனசில் நினச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது திருக்காளகஸ்தீஸ்வரர் அருளால் அற்புதம் நிகழும் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும்.
மிதுன ராசிக்காரர்கள், மிதுன ராசியை பொறுத்தவரை ஐந்தாம் இடத்துல சந்திர பகவான் பயணம் பண்றார். ஐந்தாம் இடத்துல பயணம் பண்ணக்கூடிய சந்திர பகவான் ராகு நட்சத்திரத்தில் பயணம் பண்ணக்கூடிய இன்றைய நாள் ராகு பகவான் செவ்வாய் பகவானோட பயணம் பண்றார். புதன் நீட்சபங்க ராஜயோகத்தில் பயணம் பண்றார். இது எல்லாம் சேர்ந்து திடீர் பணவரவு, திடீர்னு ஒரு உயர்தரமான ஒரு நண்பரை சந்திப்பது, உங்க வாழ்க்கையில் சந்திக்க முடியாத அளப்பிட முடியாத செல்வாக்குள்ள ஒரு நல்ல மனிதரை சந்தித்து உங்க வாழ்க்கையை மேம்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இந்த மாதிரி நேரத்தில் தான் ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா சிஎம் சந்திக்க போவாங்க, ஒரு மந்திரியை சந்திக்க போவாங்க, ஒரு மேலதிகாரியை சந்திக்க போவாங்க. அவங்கெல்லாம் நம்மளை சந்திக்க முடியுமா அப்படின்னு நினைத்து கொண்டு இருந்த காலம் போய் அவங்க பக்கத்தில் நிற்கக்கூடிய ஒரு யோகம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இந்த நல்ல நாளை மிதுன ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளணும். சில சங்கடங்கள் இருக்க தான் செய்யும். சங்கடங்களே இருந்தாலும் சந்தோஷம் பெருகக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இருக்கிறது. இந்த நல்ல நாளில் திருநாகேஸ்வரத்தில் அருள்பாலிக்கக்கூடிய ராகு பகவானை மனசில் நினச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது ராகு பகவான் அருளால் உயர்தரமான மனிதரை சந்திக்கும் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். கடகராசிக்காரர்களை, கடகராசியை பொறுத்தவரை இன்று ஒரு அலைச்சலோடு கூடிய லாபகரமான ஒரு நாளாக இருக்கிறது. பொதுவாகவே கடகராசிக்காரர்களுக்கு அஷ்டமத்து சனி போகுது, குரு பகவான் சாதகமாக வரப்போகிறார், சனி வக்ரகாலமும் தொடங்க போகுது. இது எல்லாம் சேர்ந்து இன்றைய நாளை ஒரு அற்புதமான நாளாக மாற்றுகிறது. நாளை வரக்கூடிய நல்ல விஷயத்திற்காக இன்று நல்ல செய்தி வரக்கூடிய ஒரு அற்புதமான நாள். ராகு பகவான் நட்சத்திரமான சுவாதியில் போகக்கூடிய இன்றைய நாள் சந்திர பகவான் பல்வேறு நல்ல மனிதர்களை நல்ல விஷயங்களை செய்து காட்டக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இந்த நல்ல நாளில் திருப்பாம்பரத்தில் அருள்பாலிக்கக்கூடிய பாம்பீஸ்வரர் மனசில் நினச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். சிம்ம ராசிக்காரர்களை, சிம்ம ராசியை பொறுத்தவரை இன்று மிக மிக சிறப்பான நாளாக இருக்கிறது. சிம்ம ராசிக்கு மூன்றாம் இடத்துல பயணத்தை ஏற்படுத்தக்கூடிய இடத்துல சந்திர பகவான் பயணம் பண்றார். ராகுவோட நட்சத்திரத்தில் பயணம் பண்ணக்கூடிய இன்றைய நாள் தொலைதூர பயணம் மேற்கொண்டு அதன் மூலியமாக வாழ்க்கையில் வசதியையும் வருமானத்தையும் பெருக்கிக் கொள்ளக்கூடிய நாள். வெளிநாட்டு பயணம் போவதற்காக விண்ணப்பம் செய்யலாம். வெளியூரில் இருக்கக்கூடிய நீண்ட நாள நண்பர்களை சந்தித்துக் கொள்ளலாம். உறவுகளை மேம்படுத்தி கொள்ளலாம். ஆணுக்கு பெண்ணால் லாபம், பெண்ணுக்கு ஆணால் லாபம் ஏற்படக்கூடிய இந்த அற்புதமான நாளில் திருச்சி திருவெறும்பூரில் அருள்பாலிக்கக்கூடிய எறும்பீஸ்வரர் மனசில் நினச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது எறும்பீஸ்வரர் அருளால் எடுத்த காரியம் வெற்றி அடையக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். கன்னி ராசிக்காரர்களை, கன்னி ராசியை பொறுத்தவரை இன்று ஒரு அற்புதமான நாளாக இருக்கிறது. இரண்டாம் இடத்துல தனக்காரனாக சந்திர பகவான் ராகு பகவானுடைய நட்சத்திரத்தில் பயணம் பண்ணக்கூடிய இன்றைய நாள் தொட்டது துலங்கும் நாள், விட்டது கைகூடக்கூடிய நாள், பொருளாதார வளம் ஏற்படக்கூடிய நாள். ஆறாம் இடத்துல சனி பகவான் பயணம் பண்ணி கடன் சத்ரு ரோகஸ்தானத்தில் பயணம் செய்தாலும், சில வம்பு வழக்குகளை, சில பொருளாதார நெருக்கடிகளை ஏற்படுத்தினாலும், நல்ல மனிதர்களை, நல்ல உறவுகளை சந்திப்பதன் மூலமாக, நல்ல செய்தியை கேட்பதன் மூலமாக வாழ்க்கையில் மேம்படக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இருக்கிறது. இந்த நல்ல நாளில் திருச்சி வயலூரில் அருள்பாலிக்கக்கூடிய முருகப்பெருமான மனசில் நினைச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது வயலூர் முருகன் அருளால் வசதி வாய்ப்பு பெருகுவதற்கான செய்திகள் ஏற்படும் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். துலாம் ராசிக்காரர்களை, துலாம் ராசியை பொறுத்தவரை ஜென்மத்திலே சந்திர பகவான் பயணம் பண்றார். சுவாதி நட்சத்திரத்தில் ராகுவோட நட்சத்திரத்தில் பயணம் பண்ணக்கூடிய இன்றைய நாள் பல்வேறு லாபங்களை வழங்கும் போராட்டத்தின் அடிப்படையில் ஒரு அலுவலகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உயரதிகாரிகள் பாராட்டுவாங்க, சக ஊழியர்கள் சில தொந்தரவுகளை செய்வார்கள், சில தலைவலிகளை ஏற்படுத்துவார்கள். இதெல்லாம் தேவையில்லாத வருத்தம், தேவையில்லாத தலைவலி. இந்த வேலையை நான் இவ்வளோ ஹார்ட் ஒர்க்காக செய்யணுமா, இவ்வளோ வேலை பளுவாக செய்யணுமா அப்படின்னு நினைத்து கஷ்டப்பட்டு அந்த வேலையின் மூலியமாக உங்களுக்கு நல்ல பெயர், நல்ல வருமானம், பதவி உயர்வுக்கான ஒரு முகாந்திரம் ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இருக்கிறது. சில அழுத்தத்தை கொடுத்து வாழ்க்கையில் வசந்தத்தை ஏற்படுத்தக்கூடிய இன்றைய நல்ல நாளில் உளுந்தூர்பேட்டை அருகே பரிக்கலில் அருள்பாலிக்கக்கூடிய லக்ஷ்மி நரசிம்மர் மனசில் நினைச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது லக்ஷ்மி நரசிம்மர் அருளால் வளம் காணும் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். விருச்சக ராசிக்காரர்களை, விருச்சக ராசிக்கு 12ஆம் இடத்துல சந்திர பகவான் பயணம் பண்றார். பொதுவாகவே விருச்சக ராசிக்கு இன்றைய நாள் விரைய செலவான நாளாக இருந்தாலும் சந்திர பகவான் உங்களுக்கு நீச்சாதிபதியாக இருக்கிறதாலையும், குரு பகவான் நல்ல லாபஸ்தானத்துக்கு நகர்றதாலையும், சனி வக்ர காலத்தை தொடங்க போகிறதாலையும் நல்ல செய்திகள், நல்ல விஷயங்கள் நடைபெற ஆரம்பிச்சிருக்கும். ஆனால் முழுமையாக உங்கள் கைக்கு வராது. சில அழுத்தங்கள், மன வருத்தங்கள் இருந்தாலும் விரைய செலவை சுப விரைய செலவாக மாற்றிக்கணும். பழைய ஃபோனை மாற்றிக்கிறது, புதுதாக வந்து எலக்ட்ரானிக்ஸ் பொருட்கள் வாங்கக்கூடியது, இந்த மாதிரி விஷயங்களாக மாற்றிக்கொள்ளும் போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக இருக்கும். இந்த நல்ல நாளில் தாய் வழி குலதெய்வத்தை மனசில் நினச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது தாய் வழி குலதெய்வ அருளால் சுப செலவு ஏற்படும் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். தனுசு ராசிக்காரர்களே, தனுசு ராசியை பொறுத்தவரை இன்று ஒரு அற்புதமான நாளாக இருக்கிறது. தனுசு ராசிக்கு 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்தில் சந்திர பகவான் பயணம் பண்றார். உடல் உபாதை ஏற்படுத்திட்டு இருக்கு. ராகு பகவான் 4ஆம் இடத்திலிருந்து பல தனுசு ராசிக்காரர்களுக்கு உடல் உபாதை, தேவையில்லாத கடன், தேவையில்லாத எதிரிகளை உருவாக்கி கொண்டிருக்கிறார். அதே மாதிரி அலுவலகத்தில் வந்து சுற்றி சுற்றி தான் ஒரு வேலை நடைபெற மாதிரி இருக்கு. நல்லதாக நடக்கலை அப்படிங்கிற மாதிரி சூழல் தான் இருக்குது. வருமானம் வருது, ஆனால் அலைச்சல்ல விடுது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு காலமாக இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்தில் வரக்கூடிய சந்திர பகவான் அலைச்சல்களை குறைத்து வருமானத்தை பெருக்கி கொடுப்பார் இன்றைய நாளில். இந்த நல்ல நாளில் மேலும் வருமானத்தை பெருக்கிக் கொள்வதற்கு திருவானைக்காவலில் அருள்பாலிக்கக்கூடிய குபேரலிங்கம் வாய்ப்பு உள்ளவர்கள் தனுசு ராசிக்காரர்கள் போக முடிஞ்சால் திருவானைக்காவல் போங்க. அங்கே ஜம்புகேஸ்வருக்கு பின்னாடி குபேர்லிங்கம்னு ஒன்று இருக்கும். அந்த குபேர்லிங்கத்திற்கு விளக்கு போடுங்க. இன்றைய நாளில் குபேர்லிங்கேஸ்வரர் மனசில் நினச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். மகர ராசிக்காரர்களே, மகர ராசியை பொறுத்தவரை எத்தனை கஷ்டங்கள் இருந்ததோ அத்தனையும் விலகக்கூடிய காலம் வந்து கொண்டே இருக்கிறது. சனீஸ்வர பகவான் வக்ர காலத்தை தொடங்க இருக்கிறார் ஜூன் மாசத்துல. குரு பகவான் லாபஸ்தானத்தில் 5ஆம் இடத்துக்கு வர இருக்கிறார். இன்றைய நாள்லேயே 10ஆம் இடத்துல சந்திர பகவான் பயணம் பண்ணி உங்களுக்கு பல்வேறு லாபங்களை மனைவியின் மூலியமாக வழங்க காத்திருக்கிறார். வேலையின் மூலியமாக, மனைவியின் மூலியமாக, நண்பர்கள் மூலியமாக வழங்க காத்திருக்கிறார். அதே சமயத்தில் சில அலைச்சல்கள், மன உளைச்சல்கள், சில போராட்டமான சூழல் இருக்க தான் செய்யும். போராடி வெற்றி காணக்கூடிய ஒரு அற்புதமான பொழுது இந்த நல்ல நாளில் சீர்காழியில் அருள்பாலிக்கக்கூடிய சட்டநாதரை மனசில் நினைச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது சட்டநாதர் அருளால் சட்டம் பேசி சாதித்து காட்டக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். கும்பராசிக்காரர்களே, கும்பராசியை பொறுத்தவரை 9ஆம் இடத்துல லாபஸ்தானத்துல சந்திர பகவான் பயணம் பண்றார். மனைவியா லாபம், தந்தை வழி உறவுகளா லாபம், கர்மக்காரகனாக ஏற்கனவே உங்கள்கிட்ட யாராவது கடன் பட்டு இருந்தால் அந்த கடனை வந்து அடைத்து உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான பொழுது, உறவுகளால் சந்தோஷம் பெருகக்கூடிய ஒரு பொழுது, வேலை வாய்ப்பில் புதிய வாய்ப்புகளை உறவுகளோ நண்பர்களோ தந்தை வழி உறவுகளோ ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பொழுது. இந்த நாளில் உங்களுடைய தந்தையாக இருக்கக்கூடிய சிவபெருமான் அடிமுடிக்கான அண்ணாமலையாராக காட்சி கொடுக்கக்கூடிய அடி அண்ணாமலையாரை மனசில் நினச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும்போது அடி அண்ணாமலையார் அருளால் அனைத்து சுகங்களும் கிடைக்கும் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். மீன ராசிக்காரர்களை, மீன ராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பான நாள். அதே சமயத்தில் சில அழுத்தங்களும் சில மன வருத்தங்களும் சில போராட்டங்களும் சில தேவையில்லாத மனக்கவலைகளும் ஏற்படக்கூடிய நாள். ஒரு நண்பருக்கு நீங்கள் உதவி செய்கிறீங்க அப்படின்னா அந்த நண்பர்களால் சில கெட்ட பேர் வந்துடும். ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது, அடுத்தவர்களோட்டு வாக்குவாதத்தில் ஈடுபடக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய நாள். அதே சமயத்தில் இரண்டாம் இடத்துல தனக்காரனாக குரு பகவான் இன்னும் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கிறார். அப்படின்ற சூழல்ல இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக இருக்கிறது. பொருளாதாரத்தில் சில இழப்பீடுகள் இருந்தாலும் பொருளாதார வளமாக தான் இருக்கும். லாபத்தில் தான் சில குறைபாடுகள் இருக்கும் வழிய ஒன்றும் பெரிய நஷ்டம் வந்துடாது. இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக இருக்கிறது. இந்த நல்ல நாளில் மதுரையில் அருள்பாலிக்கக்கூடிய மீனாட்சி அம்மனை மனசில் நினச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது மீனாட்சி கடாட்சத்தால் அனைத்து சுகங்களும் கிடைக்கும் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். இன்றைய சந்திராஷ்டமம் சதய நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம். காலை பொழுது சதய நட்சத்திரக்காரர்களுக்கு போராட்டமான காலமாக இருக்கும். காலை பொழுதுல வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக வாய் பேசக்கூடாது, வாய்ப்பூட்டு சட்டமானது போட்டுக்கணும், வெள்ளை உடை உடுத்தக்கூடாது, போக்குவரத்தில் பார்த்து போகணும். இன்றைய நாள் வந்து சதய நட்சத்திரக்காரர்களுக்கு சில சங்கடங்களை தந்தாலும் சங்கடங்களிலிருந்து விடுபடுவதற்கு வீட்டிலேருந்து கிளம்பும் போதே கொஞ்சம் தயிர் அடித்து அதில் வந்து சர்க்கரை கலந்து சாப்பிட்டுட்டு போங்க. சிவபெருமான் வழிபாட்டை சொல்லி ஓம் சிவாய நம அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பயணத்தை தொடங்கும் போது சந்திராசிரமம் வந்து விடுபட முடியும். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் காலையிலே வந்து பார்த்தீங்கன்னா சந்திராசிரமம் வந்து காலையில் கொஞ்சம் பரவாயில்ல, மதியத்தில் வந்து சந்திராசிரமம் ஃபுல்லாக வேலை செய்யும். மதிய பொழுதில் வாய்ப்பூட்டு சட்டம் போட்டுக்கணும், அதிகமாக பேசக்கூடாது, வெள்ளை ஆடை உடுத்தக்கூடாது, அடுத்தவரோட வாக்குவாதத்தில் ஈடுபடக்கூடாது, வாகனத்தில் போகும்போது பார்த்து போகணும், வியாபாரிகள்கிட்ட பேசும்போது லாப கணக்காக நீங்கள் பேசக்கூடாது. அதனால் வரக்கூடிய மிகப்பெரிய வாய்ப்பு தட்டி போயிடும். இன்றைய நாளில் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் குரு பகவான் வழிபாட்டை செய்துங்க. ஓம் குமரகுருதாச குருப்பியோ நமக அப்படின்ற ஸ்லோகத்தை சொல்லிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது சந்திராசம் வந்து விடுபட்டு இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். இன்றைய சிறப்பு, இன்று புதன்கிழமை, சித்திரை மாதத்தில் சூரிய பகவான் உச்சமாக இருந்து புதன் நீட்சபங்க ராஜயோகத்தில் போகக்கூடிய நாளில் வரக்கூடிய புதன்கிழமை. இந்த புதன்கிழமை வந்து பார்த்திங்கன்னா யாருக்கெல்லாம் மாமனார் வழி உறவால் லாபம் இல்லையோ, தாய் மாமனார் லாபம் இல்லையோ, அவர்களுக்கெல்லாம் இப்போ நல்ல பொழுதாக இருக்கக்கூடிய இந்த நல்ல நாளில் பெருமாள் வழிபாட்டை செய்யுங்க. பெருமாள் வழிபாட்டில் வந்து ஒரு துளசி மாலை வாங்கி போட்டு உங்கள் உயரத்துக்கு துளசி மாலை வாங்கி போடணும். உங்கள் உயரத்துக்கு ஒரு துளசி மாலை வாங்கி போட்டு பெருமாளை ஓம் தத்புருஷாத்மகி வாசுதேவாய திமிகி தன்னோ விஷ்ணு பிரசோதியாத் என்ற காயத்ரி மந்திரத்தோட பெருமாளை வழிபடும்போது புதன் தோஷமானது நிவர்த்தியாகி இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக அனைவருக்கும் அமையும். இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். இதில் பல்வேறு நல்ல விஷயங்களை நல்ல தகவல்களை பகிர்ந்து கொண்டோம். ராசி பலன்களை பார்க்க தவறவிட்டவர்கள் கண்டிப்பாக vplay YouTube சேனலில் இந்த ராசி பலன்களை தொடர்ச்சியாக பார்த்துக்கலாம். அந்த சேனலை SUBSCRIBE பண்ணி வச்சுக்கோங்க. நாளை மீண்டும் ராசி பலன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் வாழ்வியல் ஜோதிடர் சீதா சுரேஷ். நன்றி, வணக்கம்.